Welcome to Sri Velavan auto consulting. என்ன வண்டி சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ASHOK LEYLAND DOST ப்ளஸ்ஸுங்க, 5 BOLT. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 காசு இருக்கும். ஃப்ரண்டில் பேக்கிலையுமே ஒரு 90% இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். சீட் கவர் வந்து கம்பெனி சீட் கவர் தாங்க. கிலோமீட்டர் பாருங்கள், 68,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கும். கிளாரிட்டி இது நல்லா தெளிவாக தெரியல. கம்பெனி சர்வீஸ் தாங்க, 68,000 தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணிக்காங்க. தொட்டி சைடாங்கெல்லாம் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். சேஸ்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு அடிபடாத வண்டிங்க இது. இந்த வண்டி தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் பாருங்கள், லைவாக நம்பர் வந்துகிட்ருக்கும். கால் பண்ணுங்கள். வண்டி தேவைப்படுறீங்க, வண்டிக்கு லோன் வேணாலும் வாங்கிக்கலாம். பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இருக்கும். ஒரு முன்பணம் ஒரு 60 ரூபா 70 ரூபா இருந்தால் போதுங்க. தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலவன் ஆட்டோ கன்சல்டிங், சேலம். நன்றி.